சுவாமி, நீங்க தானே இந்த சத்யானந்தா?
மங்களம் உண்டாகட்டும்.
சீக்கிரம் உண்டாகட்டும் மகளே.
நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா ராஜா?
நாங்க இந்த ஜேர்னலிசம் யூடியூப் சேனலுக்கு வரோம். தமிழ்நாட்டுல நீங்க ஏதோ செத்து போயிட்டீங்கன்னு சொல்லி நியூஸ் போயிட்டு இருக்கு.
அடடடடடா, பெரிய PS Veerappa. அடங்கொக்கா மவன நில்றடா.
என் அப்பன் சிவனை நோக்கி பிரயாணமாக முறைகள் நான் ஒரு நடப்புக்காக செல்கிறேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அப்ப சாவ போறீங்க.
வந்தாலும் வரலாம், வராமையும் போகலாம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
உன் சொத்துல யாருக்கு போக போகுது? ரஞ்சிதாவுக்கு தானே?
இல்லை, என்னை போலவே பிரயாணமாக உருவெடுத்து ஒருத்தன் வருகிறான்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
God is great. அதாகப்பட்டது. அதோட
சாமி டைலாக் மறந்துட்டாரு.
ஆமா, உண்மை.
அப்ப நீங்க சாக மாட்டீங்க.
என் அப்பன் இருக்கும் வரை நானே கடவுள்.
போலீஸ் வந்து எப்படி சாமி தப்பிச்சுக்கிட்டு?
தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
தொழில் ரகசியம்
அதாகப்பட்டது. நான் தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன்.
அப்படியே பேசி அவன்கிட்டயாச்சும் அடி வாங்கி தான் சாக போறேன்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
தமிழ்நாட்டுடைய பூக்கட்சி தலைவர் தற்போது பதவி நீக்கிறதாக பல தரப்பினர் வந்து தெரிவிச்சுட்டு வந்த நிலையில தற்போது அவரே நேரடியாக வந்து கொண்டிருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கங்கண்ணா.
இப்ப பதவியில இருந்து உங்களை நீக்கிட்டான்னு சொல்லிட்டு பல தரப்பினர் வந்து உங்கள்கிட்ட சொல்றாங்க. அதோட கருத்து கணிப்பில் உங்களுக்கு என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அண்ணா, அதாவது இத பாத்தீங்கன்னா எனக்கு எதிரா செயல்படுறவங்களுடைய செயல்பாடு தானே இது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இப்ப 2026ல தமிழகத்துல பூ மலர்ந்துரும். நான் வந்து சிஎம் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய கருத்து தானே இது. ஏன்னா வந்து நான் எப்படி இந்த கட்சிக்காக அந்த 10 பேரை வச்சு ஒரு பெரிய மாநாட்டை நடத்தணும்னா, என்னோட லட்ச ரூபாய் பங்களாக்கு முன்னாடி, என்னோட லட்ச ரூபாய் பங்களாக்கு முன்னாடி 10 பேரை வச்சு அவ்வளோ பெரிய எதிர்ப்பு போராட்டம்லாம் நடத்துனாங்கன்னா சவுக்கு சாட்டையால என்னை நானே அடிச்சுக்கிட்டாங்கண்ணா. அது 10 ரூபாய்க்கு வாங்கினதுதான், வலிக்காதுதான். இருந்தாலும் நான் அந்த வெயில்ல நின்று அடிச்சுக்கிட்டேங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் வேலை பண்ற எந்த தலைவர்னா வருவாங்க? நீங்களே சொல்லுங்கண்ணா.
என்னத்த சொல்றது?
மேலிடத்துல இருந்து நீங்க எந்த பணியுமே செய்யலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டுக்காகவே வைக்கப்படுகிறது. அதோட உங்களோட கருத்துக்கள் என்ன?
ஆனா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல் தானா.
என்னன்னா வந்து இந்த தென்னாமலை வந்து மேல வந்துடக்கூடாது, அவரு வந்துட்டாருன்னா தமிழகத்துக்கு நல்லது நடந்துரும், இல்ல வந்து எங்க கட்சி வளர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய ஒரு பொய்யான செயல்பாடு தானே இது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தமிழகத்தில் பூ மலர்ந்தே தீரும்
அப்படின்னு சொல்லிட்டு பதவி கொடுத்தா எப்படி இருக்கும்?
உங்க இஷ்டத்துக்குலாம் நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்க கூடாது. கேள்வி கேட்டீங்கன்னா கேட்கல.
அவங்களுக்கானா அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு மாநிலத்தோடைய ஒரு ஆளுநர் பதவி கொடுத்துருக்காங்கன்னா
அதுக்கு என்னப்பா?
நல்லவங்க தான், நல்லா எல்லாம் பண்ணாங்கன்னா
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
எனக்கு வந்து அதே பதவி கொடுத்துட்டு என்னோட பதவி வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் சந்தோஷமா போவாங்கண்ணா. கை தட்டிட்டே போவாங்கண்ணா. இதோ இப்படி கை தட்டுவாங்கண்ணா, இப்படியும் கை தட்டுவாங்கண்ணா, இலை வந்தாலும் கை தட்டுவாங்கண்ணா, அது வந்தாலும் கை தட்டுவாங்கண்ணா. மொத்தத்துல ஜிக்கு நான் நல்லா கை தட்டுவாங்கண்ணா.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
ஹமாரா ஹே ஸ்வச் பாரத்.
ஜி உள்ள வரலாமா?
யாரு ஹே?
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில்
ஓ இசை ஹே, வா ஹே வா ஹே.
நமஸ்தே ஜி.
நமஸ்தே ஹே. சொல்லுங்க.
எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும்.
என்ன ஹே?
நிம்மியா நானா?
எதுக்கு ஹே?
நீங்க தான் பதவி விட்டு விலக போறீங்களாமா, அதனால அந்த பதவி கேட்டு வந்திருக்கேன்.
இல்லண்ணே, நீங்க இந்த தொழிலை விட்டீங்கல்ல, அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கலாம்னு.
எனக்கு இதுல விருப்பம்.
அரே யார் நான் பதவி விழ போறேன் யார் சொன்னா?
நீங்க தான் RCC போயிருக்கிறீங்களாமா, தமிழ்நாடு ஃபுல்லா நியூஸ்ல பரவுது ஜி. உங்களுக்காக மலர் மலையை வேற வச்சு கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அரே பைத்தியக்கார், நான் சும்மா மீட்டிங் போனுச்சு, அதுக்கு நான் போற அளவு கொண்டு வந்துட்டீங்க.
அச்சா ஜி.
ஏ நான் போமாட்டே ஹே. அடுத்து 2-3 ஆட்சி இந்த கையால அமையணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப அந்த பதவி விட்டு போக மாட்டீங்களா?
போமாட்டே ஹே.
பிளைட்டு புடிச்சு வந்திருக்கேன் ஜி.
சரி காபி குடிச்சு போஹே.
எவ்வளவு மண்டகடா.
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் பூ மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும்.
இந்த வருஷம் பூ மலருமா மலராதா ஹே?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது.
ஏ அந்த தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கா?
தெரியாது தெரியாது தெரியாது.
பூ மலர்ற மாதிரி ஒண்ணும் தெரியல ஹே.
தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டில் பூ மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும்.
அரே ஹே, நானும் 3 வருஷத்துக்கு ஒரு தலைவர் மாத்திக்கிட்டே இருக்கேன்.
3000 கூட போடு, ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஒருத்தரும் மலர வைக்கலாம், நானே தமிழகத்துல வந்து உட்கார வச்சு மலர வச்சிருவேன். ஹே
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
ஏ மேன், what happen? எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, அழுதுட்டு இருக்க?
எங்க கஷ்டப்பட்டு கடன் உடனே வாங்கி ஏக்கரா கணக்குல தர்பூசணி விளைய வச்சா அதுல ஏதோ ஆர்டிபிஷியல் கலர் சேர்த்திட்டோம் அப்படின்னு சொல்லி முழுசா எல்லாத்தையும் நிக்க வச்சுட்டாங்க.
ஓகே. ஏ மேன், அந்த பிளானை கொண்டு வந்ததே நான் தான் பிளான்.
வைக்கவே முடியல. யாரா நீ?
எஸ்,
எதுக்குடா அப்படி பண்ண?
ஆக்சுவலி வந்து நாங்க கோடிக்கணக்கில் வந்து அமௌண்ட்டை போட்டு ஒரு ஜூஸ் ஷாப் அதை ரெடி பண்ணி அதை நாங்க சேல்ஸ் பண்ணி மக்களிடையே ஒரு பிராண்டை கொண்டு போய் விட்டா, ஹாஃப் ஸ்டால் நீ ஒரு விவசாயி ஒரு 5 ரூபாய் பழத்தை போட்டுட்டு இப்போ இந்தியா ஃபுல்லா நீ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்க. அப்போ எங்க பிசினஸ் ரொம்ப லாஸா போகுது. இந்த சம்மர் டைம்ல நாங்க வந்து பிசினஸை பிக்கப் பண்ணா மட்டும்தான் எங்களால இது பண்ண முடியும். ஸோ அதனால அதை நாங்க தான் பண்ணோம். என்ன பண்ணுவேன்?
Excuse me, what the are you thinking about Tamil Nadu agriculture man? எங்க அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து உங்களை எல்லாம் முழுசா முடிக்கும்.
பிளான் பண்ணி கொடுத்ததே உங்க அரசாங்கம் தான். Mind it.
உணவு பாதுகாப்புத்துறை ஒரு தவறான தகவலை பரப்பி மக்களிடையே ஒரு பீதி ஏற்படுத்தியுள்ளார். அந்த உணவுத்துறை அதிகாரிகள் மீது எங்கள் விவசாய சங்கம் மூலம் அவர் மீது வழக்கு தொடர உள்ளோம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பை ஒன் கெட் ஒன் கொடுக்குறான். யாரு? கூல்ட்ரிங்க்ஸ் வந்து பை ஒன் கெட் ஒன் கொடுக்குறான். வெயில் டைம்ல பை ஒன் கெட் ஒன் கொடுக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு என்னன்னா தர்பூசணி நல்லா விளையுதுங்க, நல்லா எல்லாரும் சாப்பிட்றாங்க சார். ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், இந்த தர்பூசணி கெட்டு போகிறது ஒரே ஒரு ஊசி இப்போ கொடுத்துட்டு நீங்க ஒரே ஒரு ஊசி செலுத்துங்க சார், சும்மா குத்துங்க, குத்திட்டு 2 மணி நேரம் கழிச்சு வைங்க சார். அதில் நீர்லாம் வடிஞ்சு அது கெட்டே போகும் சார். அது அதில் போய் ஊசி செலுத்தி அதில் ரசாயனத்தெல்லாம் இதெல்லாம் வந்து தேவையில்லாத வதந்தி சார்.